அனைவருக்கும் விஜயலட்சுமியின் அன்பான வணக்கம். அனைவரையும் மைண்ட் பீட் சேனலுக்கு வரவேற்கிறேன். மைண்ட் பீட் சேனலை ஆதரித்து வரும் அன்பான உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி. பார்த்திபன் கனவு தொடர்ந்து கேட்கலாம் நண்பர்களே. குள்ளனை கட்டவிழ்த்துவிட்டு அவனை முன்னால் அனுப்பிவிட்டு பின்னே தொடர்ந்து சென்றனர் விக்கிரமனும் பொன்னனும். காட்டாற்றங்கரையோடு மேற்கு நோக்கி 2 நாழிகை வழிதூரம் போனதும் குள்ளன் தென்புறமாக திரும்பி அடர்ந்த காட்டுக்குள் புகுந்து சென்றான். காட்டை தாண்டி சென்றதும் ஒரு பெரிய மேடு இருந்தது. அந்த மேட்டின் மேல் குள்ளன் வெகு லாவகமாக ஏறினான். குதிரைகள் ஏறுவதற்கு கொஞ்சம் சிரமப்பட்டன. அதோ என்று குள்ளன் சுட்டிக்காட்டிய இடத்தை விக்கிரமனும் பொன்னனும் பார்த்தார்கள். மொட்டை மொட்டையான மலைக்குன்றுகளும் அவற்றின் அடிவாரத்தில் அடர்த்தியாக வளர்ந்திருந்த குட்டையான மரங்களும் நூற்றுக்கணக்கான தீவர்த்திகளின் வெளிச்சத்தில் அரைகுறையாக தெரிந்தன. அந்த மலைக்காட்டில் நடமாடிக் கொண்டிருந்த உருவங்கள் மனிதர்களாகத்தான் இருக்க வேண்டும் என்றாலும் தூரத்தில் இருந்து பார்க்கும்போது பேய் பிசாசுகள் தான் நடமாடுகின்றனவோ என்று எண்ணும்படி இருந்தது. பயங்கரத்தை அதிகமாக்குவதற்கு அந்த இடத்திலிருந்து தாரை தப்பட்டைகளின் முழக்கம் வேறு. Vikraman பொன்னன் இருவருக்குமே உள்ளுக்குள் திகிலாகத்தான் இருந்தது. ஆனாலும் அந்த திகிலை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் குள்ளனை பின்பற்றி ஏரிக்கரையோடு சென்றார்கள். செல்ல செல்ல குதிரைகளுக்கு நடக்க முடியவில்லை. இன்னும் கொஞ்ச தூரம் வந்து சேர்ந்தார்கள். குதிரைகளிலிருந்து இறங்கி அவற்றை மரத்தில் கட்டிவிட்டு காட்டுக்குள் போனார்கள். தீவர்த்திகளின் வெளிச்சத்தில் ஆங்காங்கே ஜனங்கள் ஆவேசம் வந்தது போல் ஆடுவதையும், சிலர் மஞ்சள் வஸ்திரம் தருத்தி கண்மூடி தியானத்தில் இருப்பதையும், சிலர் அடுப்பு மூட்டி பொங்கல் வைப்பதையும், இன்னும் சிலர் கத்திகளை பாறைகளில் தீட்டிக் கொண்டிருப்பதையும், சிலர் உடுக்கு அடிப்பதையும் பார்த்து கொண்டே போனார்கள். திடீரென்று மரங்கள் இல்லாத வெட்டவெளி தென்பட்டது. அந்த வெட்டவெளியின் வலது புறத்தில் ஒரு பெரிய மொட்டை குன்று இருந்தது. அதில் பயங்கரமான பெரிய காளியின் உருவம் செதுக்கப்பட்டு அதன் மேல் பளபளப்பான வர்ணங்கள் பூசப்பட்டிருந்தன. காளியின் கண்கள் உருட்டி விழித்து பார்ப்பது போலவே தோற்றமளித்தன. அந்த உருவத்துக்கு பக்கத்தில் சிலர் கும்பல் கும்பலாக நின்றார்கள். நடுவில் எல்லாரையும் விட உயர்ந்த ஆக்கிருதியான தலையில் செம்பட்டை முடியுடனும் கழுத்தில் கபால மாலையுடனும் நெற்றியில் செஞ்சந்தனமும் குங்குமமும் அப்பிக்கொண்டு கபால பைரவர் நின்றார். அவருக்கு பின்னால் ஒருவன் நின்று உடுக்கை அடித்துக் கொண்டிருந்தான். கபால பைரவருடைய கண்கள் அப்போது மூடிக்கொண்டு வாய் எதையேதோ முணுமுணுத்துக் கொண்டிருந்தது. அந்த இடத்தில் பலிபீடம் போல் அமைந்திருந்தது. அந்த பலிபீடத்தின் மேல் சிவனடியார் கையும் காலும் உடம்பும் கயிர்களால் கட்டப்பட்டு கிடந்தார். அவருடைய கண்கள் நன்றாக திறந்திருந்தன. அங்கும் எங்கும் அவருடைய கூரிய கண்கள் சுழன்று சுழன்று பார்த்து கொண்டிருந்தன. பலிபீடத்துக்கு பக்கத்தில் ஒரு ராட்சச உருவம் கையில் பிரம்மாண்டமான கத்தியுடன் ஆயத்தமாக இருந்தது. மகா கபால பைரவர் கண்ணை திறந்து பார்த்து உத்தரவிட வேண்டியதுதான். உடனே சிவனடியாரின் கழுத்தில் கத்தி விழுந்துவிட சித்தமாக இருந்தது. மேலே விவரித்த காட்சியெல்லாம் Vikraman ஒரு நொடி பொழுதில் பார்த்து கொண்டான். பின் ஒரு கணம் கூட தாமதிக்கவில்லை. கையில் கத்தியை எடுத்து வீசிக்கொண்டு ஒரே பாய்ச்சலில் பலிபீடத்துக்கு அருகில் சென்றான். அந்த ராட்சச உருவத்தின் கையில் இருந்த கத்தியை தன் கத்தியால் ஓங்கி அடிக்கவும் அது தூரத்தில் போய் விழுந்தது. உடனே சிவனடியாரின் பக்கத்தில் வந்து நின்று கொண்டான். தன்னை பின்தொடர்ந்து வந்திருந்த பொன்னனை பார்த்து, பொன்னா, ஏன் நிற்கிறாய்? கட்டுகளை உடனே அவிழ்த்து விடு என்றான். இவ்வளவும் கண்மூடி திறந்து நேரத்தில் நடந்துவிட்டது. சுற்றிலும் நின்றவர்கள் எல்லோரும் மகா ஆஹா என்று கூச்சலிட்டதை கேட்டு கபால பைரவர் கண்விழித்து பார்த்தார். நிலைமை இன்னதென்று தெரிந்து கொண்டார். நிதானமாக நடந்து பலிபீடத்திற்கு அருகில் வந்து விக்ரமனை உற்று பார்த்தார். ஹஹஹா என்று அவர் நகைத்த ஒலி குன்றுகளும் பாறைகளும் அடர்ந்த அந்த வனாந்தர பிரதேசமெல்லாம் பரவி எதிரொலித்தது. அதை கேட்டவர்களுக்கு பயத்தை உண்டாக்கிற்று. இதற்குள் என்னமோ விசேஷம் நடக்கிறது என்று அறிந்து நாலா பக்கத்திலிருந்தும் ஜனங்கள் ஓடி வந்து பலிபீடத்தை சூழ ஆரம்பித்தார்கள். அதை கண்ட மகா கபால பைரவர் தமது ஒற்றை கையை தூக்கி ம் என்று கர்ஜனை செய்தார். அவ்வளவுதான். எல்லோரும் சட்டென்று விலகிச் சென்று சற்று தூரத்திலேயே நின்றார்கள். கீழே விழுந்த கத்தியை எடுத்துக்கொண்டு வந்த ராட்சசனும் அந்த ஹூங்காரத்துக்கு கட்டுப்பட்ட தூரத்தில் நின்றான். பொன்னனும் நின்ற இடத்திலேயே செயலிழந்து நின்றான். மகா கபால பைரவர் விக்ரமனை உற்று பார்த்த வண்ணம் கூறினார், பிள்ளாய், நீ பார்த்திப சோழனின் மகன் Vikraman அல்லவா? தக்க சமயத்தில் நீ வந்து சேர்வாய் என்று காளி மாதா அருளியது உண்மையாயிற்று. மாதாவின் மகிமையே மகிமை. காந்த சக்தி பொருந்திய அவருடைய சிவந்த கண்களில் பார்வையிலிருந்து விலகிக் கொள்ள முடியாதவனாய் Vikraman பிரமித்து நின்றான். பிள்ளாய், உன்னை தேடிக்கொண்டு நான் மாமல்லபுரத்துக்கு வந்தேன். அதற்குள் அந்த பித்தன் மாரப்பன் தலையிட்டு காரியத்தை கெடுத்துவிட்டான். ஆனாலும் இன்றிரவு நீ இங்கு எப்படி வருவாய் என்று எதிர்பார்த்தேன். மந்திரத்தினால் கட்டுண்ட நாகசர்பத்தின் நிலைமையில் இருந்த Vikraman விம்முகின்ற குரலில், நீர் யார்? எதற்காக என்னை எதிர்பார்த்தீர் என்றான். எதற்காகவா? இன்றிரவு இந்த தட்சிண பாரத தேசத்தில் காளிமாதாவின் சாம்ராஜ்யம் ஸ்தாபிக்கப்பட போகிறது. இந்த சாம்ராஜ்யத்திற்கு உனக்கு இளவரசு பட்டம் கட்ட வேண்டும் என்று மாதாவின் கட்டளை என்றார் கபால பைரவர். அப்போது எங்கிருந்தோ கழுக்கென்று பரிகாச சிரிப்பு ஒலி எழுந்தது. கபால பைரவும் விக்ரமனும் உட்பட அங்கிருந்தவர்கள் அனைவரும் அக்கம் பக்கம் திரும்பி பார்த்தார்கள். ஆனால் சிரித்தது யார் என்பதை கண்டுபிடிக்க யாதொரு வழியும் இல்லை. விக்ரமனை அத்தனை நேரமும் கட்டியிருந்த மந்திர பாசமானது மேற்படி சிரிப்பின் ஒளியினால் அறுபட்டது.
சிவனடியாரை ஒரு முறை பார்த்துவிட்டு திரும்பி கபால பைரவரை நேருக்கு நேர் நோக்கினான். நீ சொல்வது ஒன்றும் எனக்கு விளங்கவில்லை. எனக்கு இளவரசு பட்டம் கட்டப்போவதாக சொல்கிறீர். அது உண்மையானால் முதலில் நான் செய்யப்போகும் காரியத்துக்கு குறுக்கே நிற்க வேண்டாம். இதோ இந்த பலிபீடத்தில் கட்டுண்டு இருக்கும் பெரியார் எங்கள் குலத்தின் நண்பர். எனக்கும் என் அன்னைக்கும் எவ்வளவோ பரோபகாரம் செய்திருக்கிறார். அவரை விடுதலை செய்வது என் கடமை. என் கையில் கத்தியும் என் உடம்பில் உயிரும் இருக்கும் வரையிலும் அவரை பலியிடுவதற்கு நான் விடமாட்டேன் என்று சொல்லி Vikraman பலிபீடத்தை அணுகி சிவனடியாரின் கட்டுகளை வெட்டிவிட எத்தனித்தான். நில் என்ற பெரிய கர்ஜனை செய்தார் கபால பைரவர். அஞ்சா நெஞ்சம் கொண்ட விக்கிரமனை கூட அந்த கர்ஜனை சிறிது கலங்க செய்து விட்டது. அவன் துணுக்குற்று ஒரு கணம் ஸ்தம்பித்து நின்றான். சிவனடியாரின் கட்டுகளை வெட்டுவதற்காக அவன் நீட்டிய கத்தி நீட்டியபடியே இருந்தது. கபால பைரவர் மறுபடியும் உரத்த குரலில், பிள்ளாய் விக்ரமா, இந்த போலி சிவனடியார், இந்த வஞ்சக வேஷதாரி, இந்த பொய் ஜடா மகுடதாரி யார் என்று அறிந்தால் இவ்விதம் சொல்ல மாட்டாய். இவரை காப்பாற்றுவதற்கு இவ்வளவு முனைந்து நிற்க மாட்டாய் என்றார். அவருடைய குரலில் ஒலித்த ஆத்திரமும் அழுத்தமும் விக்கிரமனை திகைப்படைய செய்தது. சிவனடியார் பல்லவ ராஜ்யத்தின் ஒற்றர் தலைவன் என்று தான் முன்னமே சந்தேகித்ததும் அவனுக்கு நினைவு வந்தது. கபால பைரவர் மீண்டும், இந்த வேஷதாரியையே கேள், நீ யார் என்று, தைரியம் இருந்தால் சொல்லட்டும் என்று அடித்தொண்டையில் கர்ஜனை செய்தார். Vikraman சிவனடியாரை பார்த்தான். அவர் முகத்தில் புன்னகை தவழ்வதை கண்டான். அதே சமயத்தில், விக்ரமா, கபால மாலை அணிந்த இந்த வஞ்சக வேஷதாரி யார் என்று முதலில் கேள், தைரியம் இருந்தால் சொல்லட்டும் என்று இடிமுழக்கம் போன்ற ஒரு குரல் கேட்டது. இவ்வாறு கேட்டுக்கொண்டு பக்கத்தில் இருந்த பாறையின் மறைவிலிருந்து ஒரு உருவம் வெளிப்பட்டது. அங்கிருந்தவர்கள் அத்தனை பேருடைய கண்களும் அந்த உருவத்தின் மேல் விழுந்தன. தீவர்த்தி வெளிச்சம் அந்த முகத்தில் விழுந்தபோது ஆ என்ற வியப்பொலி ஏக காலத்தில் அநேகருடைய வாயிலிருந்தும் எழுந்தது. விபூதி ருத்ராட்சம் அணிந்து முகத்தில் ஞான ஒளி வீசி தோன்றிய அப்பெரியாரை பார்த்ததும் விக்கிரமனுக்கு என்றுமில்லாத பயபக்தி உண்டாயிற்று. வந்தவர் வேறு யாரும் இல்லை, பல்லவ சாம்ராஜ்யத்தின் பழைய சேனாதிபதியும் வாதாபி கொண்ட மகாவீரருமான சிறு தொண்டர்தான். இந்த சூழ்நிலையில் Vikraman சிவனடியாரை காப்பாற்றினாரா இல்லையா? பார்த்திபன் கனவு தொடர்ந்து கேட்கலாம் நண்பர்களே. இந்த கதையை கேளுங்க. பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மைண்ட் பீட் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. தொடர்ந்து நிகழ்ச்சியில் பயணித்து வாருங்கள். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம் நண்பர்களே. என்றும் உங்களுடன் மைண்ட் பீட் சேனல். நன்றி, வணக்கம்.
Thank you for watching.